عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحميد وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் பெயர் கொண்டு துவங்குகிறேன். கருணையும் ஈடேற்றமும் நம் வாழ்வின் வழிகாட்டி கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் தம் குடும்பத்தவர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் நிரப்பமாக உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனைகளோடு எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய உலகம் ஆவலோடு எதிர்பார்க்கிற சங்கையான ரமலான் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவோ அல்லது நாளை இரவோ துவங்க இருக்கிற இத்தருணத்தில் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய மேன்மைகளையும் சிறப்புகளையும் குறித்து நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்கிறது. சங்கையான ரமலான் மாதம் எவ்வளவு உத்தமமான மாதம், உன்னதமான மாதம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளான அந்த மாதம் நம்மிடம் வருகை தருவதற்கு சில நாட்களுக்கு முன்பாகவே அந்த மாதத்தினுடைய மரியாதைகளையும் சிறப்புகளையும் நமக்கு சொல்லி அந்த மாதத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். இன்னும் சொல்வதானால் ரமலான் மாதம் துவங்க பெறுவதற்கு ஏறக்குறைய 2 மாதங்களுக்கு முன்பாகவே ரஜப மாதத்திலேயே ரமலானை அவர்கள் வரவேற்பார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே காண முடியும். அப்படியான ஒரு உன்னதமான ஒரு மாதம் நம்மிடம் தோன்ற இருக்கிறது, உதிக்க இருக்கிறது. அந்த மாதத்தை நாம் கவனத்தோடு, மிகுந்த கவனத்தோடு நாம் அதை கையாள்வது அவசியமாக இருக்கிறது. அல்லாஹ் அருள்மறையில் ஒரு மனிதனது மேன்மையும் வெற்றியும் அவன் தக்வாதாரியாக இருப்பதில் இருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தருவார். ஒவ்வொரு இபாதத்தையும் ஒவ்வொரு வணக்கத்தையும் குறித்து ரப்புல் இஸ்ஸத் பேசும் பொழுது அதை நீங்கள் செய்வீர்களேயானால் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இறையாண்மை இறையச்சம் உங்களில் மிளிரும் என்று அல்லாஹ் சொல்வார். அப்படியான ஒரு வார்த்தையை இந்த அருளான ரமலான் மாதத்தை குறித்து பேசும் பொழுதும் அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட நன்மக்களே என்று நம்மை அழைத்து அல்லாஹ் சொல்கிறான். குதிப அலைக்கும் அஸ்ஸியாம், நோன்பு உங்களின் மீது விதியாக்கப்பட்டிருக்கிறது, கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஏனைய சமூகத்தவர்களின் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதை போன்று உங்களின் மீதும் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஏன் அவர்களின் மீதும் கடமையாக்கப்பட்டிருந்தது, உங்களின் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் நிகழ்ந்தவர்களாக இறையாண்மை உடையவர்களாக நீங்கள் மிளிர வேண்டும் என்பதற்காக நாம் அந்த நோன்பை உங்களுக்கு வழங்கியிருக்கிறோம் என்று ரப்புல் இஸ்ஸத் சொல்லித் தருவார். அன்பு நிறைந்த பெருமக்களே, நோன்புக்கு நிகரான ஒரு வணக்கம் நோன்புதான். வேற எல்லா வணக்கங்களுக்கும் அதற்கதற்கு ஏற்றாற் போல அல்லாஹ் வெகுமதிகளை வானவர்கள் மூலமாகவே பங்கிட்டு விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள், அன்னல்லாஹ கதரல் ஹஸனாத்தி வஸ்ஸய்யிஆத், ஒரு மனிதன் செய்கிற நலவுக்கும் அவன் செய்கிற தின்மைகளுக்குமான கூலிகளை அல்லாஹ் அவர்களது நன்மைக்கும் தின்மைக்கும் ஏற்றார் போல வழங்கிவிடுகிறான். இல்ல சௌம், நோன்பிற்கான கூலியை தவிர. ஃபஇன்ன லஹு தஆலா, ரப்புல் இஸ்ஸத் நோன்பிற்கான வெகுமதியை வஹுவ யுஜ்ஸிய பிஹி, தானே அதற்கு முன்னின்று வழங்குகிறான் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பு நிறைந்த பெருமக்களே, ஒவ்வொரு வணக்கத்திற்கும் அந்த நலவுக்கோ அல்லது தின்மைக்கோ ஏற்றார் போல வெகுமதிகள் அல்லது அதற்குண்டான தண்டனைகள் பங்கு வைக்கப்படுகிறது. ஆனால் நோன்பிற்கான வெகுமதியை வானவர்கள் மூலமாக வழங்கிடாமல் தானே முன்னின்று அதற்கான வெகுமதியை வழங்குவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய கருணையினுடைய பிரவாகத்தை நமக்கு சொல்லித் தருவார். அப்பேற்பட்ட ரமலான் நம்மிடம் வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளும் இல்லாமல் ஒரு நாள் ஜும்மா தினத்தன்று மிம்பர் படியிலே ஏறி நின்று ஆமீன் என்று சொன்னார்கள் என்ற ஹதீஸை நாம் கடந்த வாரம் ஞாபகப்படுத்தினோம். பெருமானாரது ஆமீனுக்கான விடை என்ன என்று சஹாபாக்கள் தேடுகிற பொழுது கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பதில் ஆச்சரியமாகவும் அச்சத்திற்குரியதாகவும் இருந்தது. ஆம், பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான் முதலாவது படியிலே கால் எடுத்து வைக்கிற பொழுது வான்மண்டலத்தின் தலைவர், வானவர்களது தலைவர் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் என் முன் அவதரித்து சொன்னார்கள், யார் ஒருவர் சங்கையான ரமலான் மாதம் கிடைக்க பெற்றும் அவர்களது பாவங்கள் மன்னிக்கப்படாத பாவிகளாகவே இருக்கிறார்களோ அவர்கள் நாசமடையட்டும் என்று துவா செய்தார்கள். துவா அல்ல, பதுவா செய்தார்கள், சாபமிட்டார்கள். பெருமான் ரொம்ப காருண்யம் நிறைந்தவர்கள், ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்திற்கே கிருபையாளர் அவர்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தைக்கு ஆமீன் சொல்லாமல் தயங்கி நிற்கிறார்கள். ஃபகுல் யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபியை நீங்கள் சொல்லுங்கள் ஆமீன், ஆமீன் என்று நீங்கள் சொல்லிதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். ஃபகுல்து ஆமீன், வேறு வழி இல்லை, நான் ஆமீன் என்றேன் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றார்கள். அப்படியான ஆனால் ரமலானினுடைய அந்த மாண்பு அது நம்முடைய பாவங்களை துடைப்பதற்காக நம்மிடம் வருகிறது. அப்படி வருகின்ற அந்த ரமலானை நாம் பயனற்றதாக வழமை போல பாவங்களையே நம்முடைய கவுண்டிங்குகளாக எடுத்துக்கொள்வோமேயானால் நம்மை விட துரதிருஷ்டவான்கள் பாவிகள் யார் இருக்க முடியும்? அல்லாஹ் பாதுகாக்கிறார். அன்பு நிறைந்த பெருமக்களே, அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ரமலான் நம்முடைய பாவங்களை கழுகுவதற்காக வருகிறது. ஒரு அற்புதமான கவிதையை ஒருவர் வரைந்திருக்கிறார். ரமலான் நோன்பு என்பது நமது உடலின் எடையை குறைக்க உதவும் மாதம் அல்ல. ரமலான் மாதம் என்பது நம்முடைய உடலின் எடையை குறைக்கும் மாதம் அல்ல, நமது பாவங்களின் எடையை குறைக்கும் மாதம் என்று எழுதியிருக்கிறார். நம்முடைய பாவங்களை அது குறைத்தால் தான் நாம் அதை பலனுள்ளதாக பயனுள்ளதாக பெற்றுக்கொண்டோம் என்று பொருள். மாறாக அந்த மாதத்தில் பாவத்தினுடைய அதிகரிப்பை நாம் மேன்மேலும் ஏற்றிக் கொண்டிருந்தோமேயானால் நம்மை விட துரதிருஷ்டவான்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பு நிறைந்தவர்களே, அப்பேற்பட்ட இந்த ரமலானினுடைய நோன்பு அதற்கு நிகர் அதுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே சையதுனா அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து, யா ரசூலல்லாஹ், உதுஉல்லாஹ லீ பிஷ்ஷஹாதா, ஷஹாதத்தினுடைய பாக்கியம் எனக்கு கிடைக்க பெறுவதற்கு நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பம் வைக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் இந்த களத்தில் கலந்து கொண்டு என்னுடைய இன்னுயிரை, என்னுடைய உயிரை அல்லாஹுக்காக நான் துறக்க வேண்டும், ஷஹாதத்தினுடைய நற்பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அவர் தன்னுடைய கோரிக்கையை முன்வைக்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹும்ம சல்லிமுஹும் வகன்னிமுஹும், யா அல்லாஹ், இந்த இறை களத்தில் உன்னுடைய பாதையில் அவர் கலந்து கொண்டு சலாமத்தாக திரும்பி வர வேண்டும், ஏராளமான உபகாரமான பொருள்களை எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்று துஆ செய்தார். அவருக்கு ஆச்சரியம், கொஞ்சம் அந்தரங்கத்தில் கொஞ்சம் வேகமும் கூட அவரிடத்தில். பெருமானாரிடத்திலே தன்னுடைய உயிர் நீக்கப்பட வேண்டும், அல்லாஹுக்காக என்னுடைய ரூஹு கலட்டப்பட வேண்டும் என்று ஆசித்து துஆ செய்கிறார். துஆ செய்வதற்காக விண்ணப்பத்தை முன்வைக்கிறார். ஆனால் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம சல்லிமுஹும் வகன்னிமுஹும். அவர் அந்த களத்தில் கலந்து கொண்டு சலாமத்தாக எந்த விதமான உபாதைகளும் இல்லாமல், காயங்களும் இல்லாமல், சிரத்தைகளும் இல்லாமல் சலாமத்தாக திரும்பி வர வேண்டும் மாத்திரமல்ல, ஏராளமான வெகுமதிகளை கொண்டு வர வேண்டும் என்று துஆ செய்தார். அவர் கலந்து கொண்டார். பெருமானாரது துஆவுக்கு ஏற்ப அவர் சலாமத்தோடும் கனிமத்தோடும் திரும்பினார். சரி, போனா போகட்டும், முதலாவது களம் என்று விட்டுவிட்டு இரண்டாவது முறை உண்டான அந்த களத்தில் பங்கெடுப்பதற்காக செல்கிறார். கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இன்னி அத்தைத்துக மர்ரத்தைன், இரண்டாவது தடவையாக உங்கள் முன்பாக நான் வந்து நிற்கிறேன். கபல மர்ரத்தைனி ஹாதிஹி, இதற்கு முன்பாக உங்களிடத்தில் வைத்த அதே விண்ணப்பத்தை முன்வைக்கிறேன். ஃபஸஅல்துக அன் ததுஉல்லாஹ லீ பிஷஹாதா, எனக்கு ஷஹாதத்தினுடைய பாக்கியம் கிடைக்க பெற வேண்டும், அதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கேட்கிறார். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்பொழுது துஆ செய்கிறார்கள். ஃபதஅவுல்லாஹ ஐ அஸ்ஸ வஜல்ல ஐ யுஸல்லிமனா வ யுகன்னிமனா. ரப்புல் இஸ்ஸத் யா அல்லாஹ், அவர் ஆரோக்கியத்தோடும் பொருளாதார வளங்களோடும் அவர் திரும்பி வரட்டும் என்று துஆ செய்கிறார். பெருமானாரது நாவிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை ரப்பினுடைய அரிசில் உடனடியாக அங்கீகாரம். பெருமானாரது நாவிலிருந்து புறப்பட்ட வார்த்தைக்கு ஏற்பவே அவர் சலாமத்தோடும் கனிமத்தோடும் திரும்பி வருகிறார். மூன்றாவது முறை பெருமானாரிடத்திலே வருகிறார். இதே தகவலையே முன்வைக்கிறார். யா ரசூலல்லாஹ், சஹாதத்தினுடைய நற்பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும், மூன்றாவது முறையாக உங்கள் முன்பாக வந்து நிற்கிறேன் என்று கேட்கிற பொழுது பெருமானார் அப்பொழுதும் சொன்னார்கள், யா ரப்பி யா அல்லாஹ் யுஸல்லிமுஹும் வ யுகன்னிமுஹும், அவரை சலாமத்தாக இங்கே வரவை, கனிமத்தோடு அவரை இங்கே வரவை என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். வேறு வழி இல்லாமல் அந்த களத்திலேயும் அவர் எந்த விதமான உடல் உபாதைகளுக்கும் ஆட்படுத்தப்படாமல் சலாமத்தாக வந்து வருகிறார். செல்வ செழிப்போடு வந்து நிற்கிறார். பெருமானாரிடத்திலே வேறு வழி இல்லாமல், யா ரசூலல்லாஹ், யா நபி அல்லாஹ், நான் இறைவனது அருளை நிரப்பமாக பெறுவதற்காக ஒரு வழியை, ஒரு அமலையாவது எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், முர்னி பி அம்ரின் யன்ஃபஉனி அல்லாஹு பிஹி. அல்லாஹ் அவன் புறத்தில் இருந்து அவனது பேரருளை எனக்கு தருவதற்கான ஒரு நல்லமலை எனக்கு சொல்லித் தாருங்கள் என்று சொன்ன பொழுது பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தை, அலைக பிஸியாம், நோன்பை பலமாக பற்றி பிடித்துக் கொள். அலைக பிஸியாம், நோன்பை நீ கவனமாக பற்றி பிடித்துக் கொள். ஃபஇன்னஹு லா மிஸ்ல லா, அதற்கு இணை அதுதான் என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நோன்பு உன்னிடத்தில் கவனமாக இருக்கட்டும், நோன்பு உன்னிடம் வாழ்வில் நிலையாக இருக்கட்டும், அதற்குரிய வெகுமதி அதுதான் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றார்கள். அப்படியானால் சங்கையான ரமலான், ரமலானினுடைய நோன்பு எவ்வளவு மாண்பானது, மகத்தானது என்பதை இந்த ஒரு வார்த்தை நமக்கு சொல்லித் தரும். அன்பு நிறைந்த பெருமக்களே, வெறும் நோன்பாக இருப்பது என்பது உண்ணாமல் பருகாமல் புலன்வழி செல்லாமல் மாத்திரம் இருப்பதல்ல நோன்பு. நம்முடைய கண்கள் நோன்பு இருக்க வேண்டும், நம்முடைய காதுகள் நோன்பு இருக்க வேண்டும், நம்முடைய நாவுகள் நோன்பு இருக்க வேண்டும், நம்முடைய உள்ளங்கள் நோன்பு இருக்க வேண்டும். ஏதோ உண்ணாம தீங்காம ஏதோ இருக்கிறேன் என்பதற்காக நோன்பு வைக்கிறேன் என்று வைத்துக் கொண்டு காலையில் யாவுனா அவ்வளவு முசீபத், அவ்வளவு பலாய், அவர் அப்படி போனார், இவர் இப்படி வந்தார், அந்த செய்தார், இதை செய்தார், பாவத்தை கவுண்டிக்காக ஏற்றிக் கொண்டே இருப்பது, கழுவி கழுவி அவரை நன்மைக்கு ஆளாக்கிவிட்டு இவர் பாவியாக மாறி போவது, அவரை நினைத்து நினைத்து இப்படி வாழுகிறானே இப்படி வாழுகிறானே என்று மற்றைய காலங்களைப் போலவே அவரது உள்ளம் நோன்பிருக்காமல் பாவங்களை அதிகமாக அவனிலே ஏற்றிக் கொண்டிருப்பது, தேவையில்லாத செய்திகளை கேட்டு கேட்டு, தேவையில்லாத அந்த செய்திகளை கேட்டு கேட்டு அவனது காதை நோன்பில்லாத நிலையில் பாவத்திற்கு உள்ளாக்குவது. இப்படி நம்முடைய சரீரங்கள் அத்துணையும் கட்டுப்பாடாக வைத்திருக்கிற ஒரு கவசமாக அஸ்ஸியாமு ஜுன்னா. சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நோன்பு உனக்கு வழங்கப்பட்டிருக்கிற கேடயம், உனது கண்களுக்கான கவசம், உனது காதுகளுக்கான லகானது. இப்படி இருக்க வேண்டிய நோன்பை நாம் பாழாக்கி விடாமல் நாம் கவனமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியமாக இருக்கிறது. அன்பு நிறைந்த பெருமக்களே, இன்னும் ஒருபடி ஏறி நாம் இந்த செய்தியை பரிமாறிக்கொள்ள வேண்டுமையானால், பெருமக்களே, மற்றைய காலங்களை காட்டிலும் அதிகமான உணவு செலவழிப்புகள் என்பது இந்த ரமலான் மாதத்திலிருந்து அதிகமாக நடக்கும். இது பொதுவாக எல்லா இடங்களிலேயும் பார்த்தா, இதுக்கு எங்க ஹஜரத்து ரொம்ப இலகுவாக ஒரு செய்தியை சொல்லுவாங்க. ஏன் அப்படி உணவின் மீது அதிகமான செலவழிப்பு இந்த மாதத்தில் நடக்கிறது தெரியுமா? அவர் நினைப்பாராம், பகலெல்லாம் நாம் சாப்பிடாம இருக்க போறோமே அப்படின்னு நினைச்சிட்டு சகர்ல விதவிதமா சாப்பிடுவார். ரசம் ஊத்தி, தயிர் ஊத்தி, நெய் ஊத்தி, சாம்பார் ஊத்தி, எல்லாம் ஊத்தி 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 பகலெல்லாம் நான் சாப்பிடாம இருக்க போறேனே என்பதற்காக வேண்டி மற்ற காலங்களை காட்டிலும் அதிகமான உணவு உள்ளே ஏறும். நோம்பு திறந்த உடனே அல்லாஹும்ம லக்க சும்து வபிக ஆமன்துன்ற உடனே பகலெல்லாம் நான் சாப்பிடாம இருந்தனே அப்படின்னு சொல்லி 4 சம்சா 5 சம்சா வடை அது இது என்று அவர்களின் உடலில் ஏறிக்கொண்டே இருக்கும். அன்பு நிறைந்த பெருமக்களே, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உணவினுடைய ஷஹ்வத்தை குறைப்பதற்காகத்தான் இந்த நோன்பு என்று நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆனால் மார்க்கம் அனுமதித்த அளவு நாம் உட்கொள்வதை மார்க்கம் வரவேற்கிறது. அதற்காக வேண்டி தாராளமாக செலவு செய்பவர்களை வரவேற்கிறது மார்க்கம். அந்த நோன்பாளிகளது நோன்பினுறுதி திறப்பதற்காக உபகாரம் செய்பவர்களை, நோன்பு வைப்பதற்காக வேண்டி உபகாரம் செய்பவர்களை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்பாளிக்கான வெகுமதி அவருக்கு கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட நாம் உணவுக்கு அடிமைப்பட்டவர்களாக இருந்துவிடக்கூடாது. முதல் முதலாக நிகழ்ந்த பாவம் எதனால நிகழ்ந்தது? முதல் முதலாக நிகழ்ந்த பாவம் இருக்கிறது, அது எதற்காக வேண்டி நிகழ்ந்தது என்பதை நாம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் ஹவ்வா அலைஹிமஸ்ஸலாம் இருவரையும் படைத்து விட்டு அல்லாஹ் சொன்னான், வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த பழத்து மரத்துக்கிட்ட போயிடாதீங்க, இந்த உணவை சாப்பிடாதீங்கன்னு சொன்னான். எப்பொழுது அவர்கள் நினைத்து அந்த உணவை சாப்பிட்டார்களோ, தன்னுடைய ஷஹ்வத்தை, தன்னுடைய இச்சையை அந்த உணவின் மீது அவர்கள் திணித்தார்களோ, அல்லாஹ் வெளியே போருங்கள் என்று அனுப்பிவிட்டான் என்பது வரலாறு. குர்ஆன் சொல்கிற தகவல். அப்படியானால் நாம் எவ்வளவு கவனமாக அதில் இருக்க வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார். ஒரு சஹாபி வந்தார். வந்த அந்த சஹாபியினுடைய வயிறிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வைக்கிறார்கள். அண்ணன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ரஆ ரஜுலன் அலீமல் பத்ல், நிறைய சாப்பிடுகிற நபர் போன்று ஒரு மனிதர் வந்தார். ஹதீஸிலே அப்படியே வருகிறது. வந்த அந்த மனிதரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் கூட்டு ஃபகால பி இஸ்பஇஹி ஃபி பத்னிஹி, அவரது வயிற்றில் பெருமானார் கையை வைத்து சொன்னார்கள், லவ் கான ஹாதா ஃபீ கைரி ஹாதா லகான கைரன் லக. இப்படி போட்டு விலங்கு விலாசு விலாசு விலாசி இருக்கிறீர்களே, இந்த குடலில் போய் முழுமையாக சேர்ந்தது பாவப்பட்ட பரிதவிக்கின்ற எத்தனையோ குடல்களிலும் போய் சேர்ந்திருந்தால் அது உங்களுக்கும் ஆரோக்கியத்தை நன்மையிலும் தந்திருக்கும், உடல் வலிமையிலும் அதுவும் தந்திருக்குமே என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ போதுமான அளவு உணவு போதும் என்று இருந்தாலும் கூட விடாம மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு உண்டு விட்டு நோன்பினுடைய அசலான தன்மை அதுதானுங்க, பிறரது வறுமையை பசியை உணர்வது. இன்றைய உலகம் மொத்தம் நம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மற்ற மனிதர்கள் கூட அவர்களது நாவிலிருந்து வருகிற வார்த்தை, பாய்மாரெல்லாம் நோன்பிருந்து ஏழைகளது பசி உணர்வார்கள். நம்ம பசி உணர்ற அளவுக்கு நம்முடைய உடம்பில் அந்த உணவுகள் இருந்தால்தான் யதார்த்தமான லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக. இல்லைன்னா நிறைய லோடு ஏத்திட்டு காலையில உட்கார்ந்து ஒரே பலாய் கழுவுறது, அவனை பத்தி குறை, இவனை பத்தி பேசுறது, அதை பத்தி சிந்திக்கிறது, மற்றைய காலங்களை காட்டிலும் அதிகம் அதிகமாக கிடைக்கிற ஓய்வுகள் எல்லாம் பாவத்தை நாம் சம்பாதித்தால் அது எவ்வளவு பெரிய முசீபத்து, துரதிருஷ்டம் என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம், தவிர்த்து கொள்ள வேண்டும். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆன், குர்ஆனும் நோன்பும் யஷ்ஃபிஆனி லில் அப்தி யௌமல் கியாமா, மறுமை நாளிலே அவைகள் இரண்டும் அல்லாஹ்விடத்தில் சன்னிதானம் வந்து நின்று கரம் ஏந்தும். ரப்பே, அவர் உனக்காக என்னை அவர் உணவை தடுத்து கொண்டு உனக்காக அவர் நோன்பு வைத்திருந்தார், எனவே என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நோன்பு கேட்கும். யா அல்லாஹ், நோன்புடைய காலங்களில் அவரது நாவை தேவையில்லாமல் பயன்படுத்துவதை விட்டும் தற்காத்துக் கொண்டு குர்ஆனை திலாவத்து செய்து கொண்டிருந்தார். எனவே நீ என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் நமக்காக மன்றாடும் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்றால், இவைகளை எல்லாம் நாம் எவ்வளவு கவனத்தோடு கவனமாக நாம் அவைகளை கையாள வேண்டும் என்பதை நாம் ஞாபகப்படுத்துவதற்கு, உள்வாங்கிக் கொள்வதற்கு அவசியமாக இருக்கிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சுருக்கமாக சொன்னாங்க, ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. உலகத்தில நானும் நோன்பு வைக்கிறேன் என்று நிறைய நோன்புவாளிகள் இருக்கிறாங்க. அவர்களும் எழுதார்கள், அவர்களும் சகர் வைத்தார்கள். எல்லாரையும் வேற அவர்களும் சகர் தான் வைத்தார்கள். ஆனால் இல்லல் ஜூ, பசியை தவிர அவர்களது நோன்பினால் எந்த நற்பாக்கியமும் இல்லை. பெருமான் சொல்கிறார்கள், "வருப்ப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல சஹர்." எத்தனையோ தொழுகையாளிகள் இருக்கிறார்கள், வணக்கசாலிகள் இருக்கிறாங்க, இல்ல சஹர், அவர்களுக்கு முட்டு வேதனையை தவிர வேற ஒண்ணும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நம்முடைய இபாதத்துகள் மிக கவனமாக அல்லாஹுக்காக, அல்லாஹ் தருகிற அங்கீகாரம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையாண்மையவர் உடையவர்களாக மிளிர வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி தருகின்ற இறையச்சத்தை உண்டாக்குகின்ற நோன்பாக நம்முடைய நோன்புகள் அமைய பெறட்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்து அருள்பாலிப்பானாக. எல்லோரையும் போல நாமும் ரஜப மாதத்தில் இன்று ஏங்கி இறையருளை பெறுவதற்காக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான், ரஜபிலும் ஷாபானிலும் என்னுடைய ரூஹை கலட்டிராதே ரப்பே, என்னுடைய ஆரோக்கியத்தை பாழாக்கிடாதே ரப்பே, வ பல்லிக்னா ரமலான், நாங்கள் ரமலானை அடைய பெறணும். ரூஹ் யாருடைய கரத்திலும் இல்லை, வயசு அதற்கு தேவையில்லை, ஆரோக்கியத்திற்கும் எந்த இருந்தாலும் அல்லாஹ் அவன் புறத்தில் இருந்து நம்மை அவன் தன் புறத்தில் இருந்து ஹிபத்தாக பிச்சையாக தந்திருக்கிறான், வாய்ப்பாக தந்திருக்கிறான் என்றால் இந்த நோன்பை நாம் ரொம்ப கவனமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை மிகச்சிறந்த நோம்பாளிகளாக, அவன் விரும்பும் நோம்பாளிகளாக, நம்முடைய நாவுகளிலிருந்து வெளிப்படுகின்ற, நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுகின்ற